பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தை 17. நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை சந்திப்பதற்காக நற்கருணை நாதர் உங்களுடைய வீட்டை தேடி வந்திருக்கின்றார். நீங்கள் அதை விசுவசிக்கிறீர்களா? நம்புகிறீர்களா? உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் நல்லாயிருப்பீர்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், இந்த நாளிலே ஒரு விசுவாச வார்த்தையாக நீங்கள் நல்லாயிருப்பீர்கள். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தைகளை அடிக்கடி நாம் கேட்பது உண்டு. நம்முடைய தாய் தந்தையர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், மகனே நீ நல்லாயிருப்பாய், மகளே நீ நல்லாயிருப்பாய். முழு மனதோடு அவர்கள் சொல்வார்கள். இந்த வார்த்தை மற்ற யாரிடம் இருந்து வருவது இல்லை. மற்ற மனிதர்களை நினைக்கும் பொழுது அவர்கள் எல்லோருமே இந்த உலகத்திலே பல வகையான பல வகைப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தவறான பாதையில் செல்கிறார்கள். அவரோடு நாம் நடக்கக்கூடிய வேளையிலே நாம் நன்றாக இருக்க முடியாது. நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய தாய் தந்தையர்கள் சாகும் வரை நமக்காக ஜெபிப்பார்கள். அது அவர்களுடைய விருப்பமாக இருக்கும். இந்த நாளிலே அதே விருப்பத்தை தான் நமது நற்கருணை நாதர் கொண்டு இருக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், என் மகளே, என் மகனே, நீ நன்றாக இருப்பாய் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நல்ல கொடைகள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றன? நம் ஆண்டவரிடம் இருந்து வருகின்றன. ஏனென்றால் அவர் ஒளியாக இருக்கின்றார், அவர் பிரகாசமாக இருக்கின்றார், அவர் இருளின் கடவுள் அல்ல, ஒளியின் கடவுளாக இருக்கின்றார். எனவே நான் ஒளியாய் இருக்கிறேன் என்று அவர் அடிக்கடி நம்மை பார்த்து சொல்லுகின்றார். என்னை சார்ந்து இருக்கும் பொழுது நீங்களும் உலகத்திற்கு ஒளியாக இருக்க வேண்டும் என்று நம்மளையும் அழைக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒளி பெற்ற பிள்ளைகளாய் இருக்கிறோமா அல்லது இருளை பெற்ற பிள்ளைகளாய் இருக்கிறோமா என்பதை இந்த நாளில் நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். எனவே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த விண்ணக கொடைகளை பெற்றுக்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோமே என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நாம் நல்லா இருப்போம். அதை விட்டுவிட்டு நாம் தீங்குக்கு மேல் தீங்கு செய்து தவறான வழியில் கடந்து சென்று மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடி மற்றவர்களை கெடுத்து அழித்து குடிப்பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் மது பழக்கத்திற்கும் மாது பழக்கங்களுக்கும் அடிமையாகி ஆகி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்போமே என்றால் நம்மளால் இந்த உலகத்தில் நல்லா வாழ முடியாது. சில பேர் இப்படிப்பட்ட பழக்கங்களில் இருந்து கொண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவர்கள் ஒரு பொறுப்பற்ற தன்மையோடு ஜெபிப்பது உண்டு. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஆண்டவரிடம் வந்தீர்கள் என்றால் மனம் மாறுங்கள். உண்மையில் உங்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நாம் நல்லா இருக்க வேண்டுமே என்றால் என்னென்ன காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 38வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கின்றார். ஏனென்றால் அவர் இந்த உலகத்தில் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்தவர். அவர் பணக்காரர்களை சந்தித்தார், ஏழை எளிய மக்களை சந்தித்தார், குருடர்களை சந்தித்தார், தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தார், மக்களினால் ஒதுக்கப்பட்டு ஊருக்கு வெளியிலே வாழ்ந்து கொண்டு இருந்த மக்களை சந்தித்தார், பாவ பிடியில் இருந்தவர்களை சந்தித்தார், நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்களை சந்தித்தார், பார்வையற்றவர்களை சந்தித்தார். அவர் பெரும் பாடுபட்ட ஒரு ஸ்திரியை கூட சந்தித்தார். அன்பார்ந்தவர்களே, எல்லோர் மீதும் அவர் இரக்கம் கொண்டார். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவருடைய ஒரு முழு குணம். அவர் எல்லோர் மீதும் இரக்கம் கொண்டு அவர் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதித்தார். யாரையும் அவர் அரைக்குறைவாய் ஆசீர்வதிக்கவில்லை. பாருங்கள், அந்த அற்புதங்கள் எல்லாவற்றையும் பைபிளிலிருந்து வாசித்து பாருங்கள். இரண்டு கண் உள்ளவர்களுக்கு ஒரு கண்ணில் மட்டும் அவர் பார்வை கொடுக்கவில்லை, இரண்டு கண்ணிலும் பார்வை கொடுத்தார். தொழுநோயுற்ற சகோதரனை சந்திக்கும் பொழுது அவர் அந்த நோய் முழுவதையும் குணமாக்கினார். பெரும்பாடுபட்ட ஸ்திரீ ஆடையின் விளிம்பை தொட்ட உடனே முழு சுகம் அடைந்து கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் நன்றாக இருக்க வேண்டுமே என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நாம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அளக்கப்படும். ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம் நான் ஆண்டவருக்கு கொடுக்கிறேனா, என் ஆண்டவருக்கு முன்பாக இருந்து 2.5 மணி நேரம் ஜெபிக்கிறேனா என்று நீங்கள் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். ஏன் ஜெபிக்க முடியாது? 24 மணி நேரத்திலே 8-9 மணி நேரம் நீங்கள் தூங்குகிறீர்களே, வேலைக்காக 7-8 மணி நேரம் செலவிடுகிறீர்களே, மொபைலை வைத்து விளையாடுவதற்காக எத்தனை மணித்துளிகள் நீங்கள் செலவழிக்கிறீர்கள்? நம் ஆண்டவருக்காக அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வார்த்தைகளை தியானித்து அவருடைய இரக்கத்திற்காக மன்றாட 2.5 மணி நேரம் நீங்கள் செலவழிக்க மாட்டீர்களா? நீங்கள் செலவழித்து பாருங்கள், நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் அளக்கப்படும். அதே போல் ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பாராம் தெரியுமா? நாம் நன்றாக இருக்க. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது இறை வார்த்தை, என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். என்ன செய்வாராம்? அவரிடம் இருக்கக்கூடிய விண்ணக ஆசீர்வாதங்களை கொண்டு, ஒப்பற்ற செல்வங்களை கொண்டு உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அவர் நிறைவு செய்வார். எப்படிப்பட்ட ஒரு தேவையாய் இருக்கலாம்? கேன்சர் நோயில் நீங்கள் இருக்கலாம், நீங்கள் HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இருக்கலாம், ஐயோ எனக்கு வாழ்க்கை உண்டா என்று சொல்லி ஏங்கி தவித்துக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அவர் நிறைவு செய்வார். அல்லேலூயா. விசுவசித்தீர்கள் என்றால் உண்மையிலே நீங்கள் நன்றாக இருக்க முடியும். அதே போல் பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகின்றார் மூன்றாவதாக யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில், இவரது நிறைவில் இருந்து நாம் யாவரும் நிறைவான அருள் பெற்று உள்ளோம். ஆண்டவரிடம் அருள் நிரம்பி இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஐயோ சாவான பாவம் செய்து விட்டேனே, நான் பாவத்திற்கு மேல் பாவம் செய்தேன், ஆண்டவரை விட்டு பிரிந்து விட்டேனே என்று நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னிடம் நிறைவான அருள் இருக்கின்றது. இந்த நாளில் நீர் மனம் திரும்பி என்னிடம் வா, என் மகனே மகளே, நிறைவான அருளை கொண்டு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீர்கள் என்று. நான் சொல்லுகின்றேன் மனதார, நீங்கள் அனைவரும் நல்லா இருப்பீர்கள். எனவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நற்கருணை நாதர் உங்களுடைய இதயத்தில் இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருப்போம். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கும் பொழுது ஒப்பற்ற செல்வங்களை கொண்டு ஆசீர்வதிப்பார். அருள் இழந்து வாழக்கூடிய வேளையிலே, பாவத்தில் விழுந்து இருக்கக்கூடிய நேரத்திலே நிறைவான அருளை நம் மீது பொழிய செய்வார். எனவே சிறிது நேரம் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் உமது திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக விண்ணில் இருந்து இறங்கி வந்து உயிருள்ள உணவாய் எங்கள் நடுவில் இருந்து விண்ணக ஆசீர்வாதங்களினால் எங்களை நிறைவட அடைய செய்கிற அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் அருளற்ற பிள்ளைகளாய் இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றது. பாவம் செய்தும் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. தகப்பனே, உமது ஒப்பற்ற செல்வமாய் இருக்கக்கூடிய இரக்கத்தை கொண்டு எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை வழி நடத்திடுவீராக. எங்களிடம் இருப்பவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் வாழ்ந்த நாட்கள் உண்டு. மற்றவர்களை ஏமாற்றி அவருடைய கரங்களில் இருந்து பறித்த நாட்கள் உண்டு. எல்லா தீய செயல்களுக்காகவும் இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. ஒரு வார்த்தை நீர் சொல்லும் அப்பா, நீங்கள் நல்லா இருப்பீர்கள் என்று. அது மட்டும் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் இந்த உலகத்தில் நன்றாக இருப்போம் என்று விசுவசிக்கின்றோம். இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று நாம் இந்த உலகத்தில் நல்லா இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.